நோயற்ற வாழ்வே ஏ குறைவற்ற செல்வம். அதாவது நாம் சைவம் அசைவம் ரெண்டாக சொல்கிறோம். ஆனால் மொத்தத்தை உணவு ஒம்பது தான் இருக்குது. உலக அளவில் ஒம்பது ஒம்பது தான். சைவத்தில் பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இந்த நாலு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தானியங்கள், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள், இதெல்லாம் நமக்கு அதில் இருக்குது. சரிங்களா? ஆனால் இது என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி எந்த விளக்கமும் இல்லை. பொதுவாகவே நமக்கு பொதுவாகவே பொதுவாகவே மனிதனுக்கு குழந்தை நிலையில் இருந்தே பாலை செரிக்கிற பாலை செரிக்கிற தன்மை குழந்தைகளுக்கு கிடையாது. பாலும் உங்களுக்கு அசைவ உணவு. நான் பிறக்கிறப்போ அனைவரும் அசைவம் தான், அது எந்த சந்தேகமும் இல்லை. பிறக்கிறப்ப நம்ம அனைவரும் அசைவம் தான், அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக நம்ம அசைவமாக தான் பிறந்திருக்கிறோம். அசைவமாக தான் நம்ம பிறந்திருக்கிறோம், அசைவமாக தான் நம்ம பிறந்திருக்கிறோம். ஆகையினால நம்ம அசைவமாக இருக்கிறனால இந்த உடம்பு என்ன பண்ணுது, அதாவது பரிணாம அறிவியலில் இந்த உடம்பு என்னதுன்னா அணுவிலிருந்து சக்தி எடுத்துக்குது. காற்றில் இருக்கிற நைட்ரஜனை அணுவாக மாற்றிக்கொள்கிறது, காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை அணுவாக மாற்றிக்கொள்கிறது. ரெண்டும் சேர்ந்து உள்ளே போய் நைட்ரிக் ஆக்சைடாக மாறுது. இதுதான் விஷயமே. இதை வந்து நாம் வந்து அறிவியலை நாம் நிரூபிச்சாச்சு. டாக்டர் அர்னால்டு, டாக்டர் இப்போ ரிச்சர்ட் சாமிஸ், இந்த பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபெரிட் முராடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்த அமெரிக்க மருத்துவர் நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்க வேண்டும்ங்கிறார். அதற்கு காய்கறிகள் பழங்கள் உதவி செய்யுங்கிறார். ஆனால் இயற்கையாகவே நாம் உள்தூய்மை செய்ய யோகிகள் என்ன பண்ணாங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தி பண்ணிட்டாங்க. அவங்க யோகிகள், ஏழாம் அறிவு பெற்ற யோகிகள் அவங்க தான். அந்த யோகிகள் இளைத்திருப்பார்கள். ஆக உண்மையான உடல் இளைத்திருக்கும், அதாவது நோயற்ற உடலாக இளைத்திருக்க வேண்டும். சுத்தம் செய்வதன் மூலமாக உடல் இளைக்க வேண்டும் என்கிறதான் விதி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சுத்தம் செய்வதன் மூலமாக உடல் இளைக்க வேண்டும். அதுதான் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சாவது பாடத்தில் பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் தூய்மை அருள்வும் சுருக்கம், தூய்மை அருள்வும் சுருக்கம் குறை செய்கை வாய்மை வளர்த்தலே மற்றவை காமம் களவு கொலையென காண்பவை நேர்நீர் ஐந்து நியமத்தானவை. இந்த தூய்மை தான் அந்த, ஆனால் தூய்மை தான் நமக்கு ஆரோக்கியம். இதை கண்டுபிடித்தவர் திருமூலர் தான். இதுக்கு இணையாக பதஞ்சலியும் சௌ சௌ சந்தோஷம் தவம் சுவாத் ஈஸ்வராயா அப்படின்னு பதிவு செஞ்சார்.
இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய சமாச்சாரம். சரிங்களா? அப்போ நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நமக்கு என்ன அடிப்படை தேவைன்னு கேட்டிங்கன்னா தூய்மை தேவை. அதனால நம்ம தினமும் பல்லு விளக்குறோம். நம்ம தினமும் வெளியே குளிக்கிறோம், உள்ளேயும் குளிக்கிறோம். ஆனால் உள்ளே குளிக்கிறப்ப தொண்டை வரைக்கும் தான் குளிக்கிறோமே தவிர அதுக்கப்புறம் நாம் சுத்தப்படுத்துறது. இங்கே தான் வெள்ளைக்காரன் பண்ண தப்பு சாபக்கேடு. நமக்கு இயற்கையான மரணம் என்பது சமாதி. நாம் நூறாண்டு வாழ்ந்ததுக்கப்புறம் அதுவே எந்த தொடர்பும் இல்லாமல் தானாகவே உயிரை விட்டு வெளியே போகும். ஒரு ஒரு நல்ல முதிர்ந்த பூ முதிர்ச்சி முதிர்ச்சி அடைந்து மனம் பரப்பிய பிறகு அது அந்த மரத்திலிருந்து கொடியிலிருந்து கலண்டு கீழே விழுகிறது. ஒரு முதிர்ந்த காயும் மரத்திலிருந்து தொடர்பை துண்டித்துக் கொண்டு அது பூமியை நோக்கி வந்து விடுகிறது. அப்போ அந்த விடுதலை பெற்று விடுகிறது. ஆரோக்கியத்துக்காக ஆரோக்கியமாக விடுதலை பெற்று விடுகிறது. நோயோடு விடுதலை பெறுவதில்லை. ஒரு பழுத்த ஒரு திரண்ட காய் எப்படி தகுதியோடு இனப்பெருக்கம் செய்கின்ற தகுதியோடு ஆரோக்கியமாக விடுதலை பெறுகிறதோ அதே போலத்தான் நமக்கு மரணமும் ஆரோக்கியமாக விடுதலை பெற வேண்டும். ஆகினால்தான் பரிணாம அறிவியல் இது. ஆனால் இன்றைய மருத்துவம் என்பது வேறு. இன்னைக்கு வந்தீங்கன்னா நீட் தேர்வுன்னு சொல்றாங்க. இந்த அடிப்படையிலே நீட் தேர்வு என்பது, நீட் தேர்வு எழுதினாலும் ஒரு மனிதன் தனக்கான நோயை குணமாக்க முடியாது. அந்த ஜீரண நீரை சாந்தப்படுத்தாத வரைக்கும் யாரும் நோயை குணமாக்க முடியாது. உணவை சாப்பிட்டும் நோயை குணமாக்க முடியாது. மருந்தை சாப்பிட்டும் நோயை குணக்க குணமாக்க முடியாது என்பது வெள்ளைக்கார மருத்துவத்துடைய கொள்கை, அதாவது மருந்துடைய கொள்கை. மருந்து மூன்று வகையில் கொடுக்கப்படும். ஒன்று மூலிகை என்கிற மருந்து, குளிகை என்கிற மருந்து, அப்புறம் வேதி வேதி உப்புகள் சேர்ந்த மருந்து. அந்த வேதி உப்புகள் தான் மெடிசன் சொல்லுவோம். பில்ஸ்னா குளிகைன்னு சொல்லுவோம், ஹெர்பல்னா மூலிகைன்னு சொல்லுவோம். இந்த மூணுமே நோயினுடைய பக்க விளைவை அழுத்தி வைத்து சிக்கல்களை அதிகமாக்கும். நோய் என்பது வேறு, பக்க விளைவு என்பது வேறு. ப்ராப்ளம் என்பது வேறு, சிம்டம்ஸ் என்பது வேறு. ப்ராப்ளம், சிம்டம்ஸ். ப்ராப்ளம்ங்கிறது மேஜர்னு சொல்லுவாங்க, சிம்டம்ஸ்ங்கிறது சப்ளிமெண்ட்ரி, அது நிறைய இருக்கும். அதைத்தான் அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது என்பதுதான் மருந்தினுடைய கொள்கை. மருந்துனா இதுதான். மருந்துனா நோயை குணமாக்குற கொள்கை கிடையாது. இது இது வந்து அமெரிக்க மருத்துவத்துறை தெரியும், பிரிட்டிஷ் மருத்துவத்துறைக்கு தெரியும். இன்னைக்கு அமெரிக்க மருத்துவம் தான் வந்து அமெரிக்கர்கள் தான் அந்த மருத்துவத்துறை கையில் எடுத்துக்கிட்டாங்க, வியாபார நோக்கி கையில் எடுத்துக்கிட்டாங்க. உலக புகழ்பெற்ற மருத்துவ நிறுவ மருத்துவ மையங்கள் மருந்து உற்பத்தி செய்கிறதுலாம் அமெரிக்காவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிலாந்து இருக்குது, அப்புறம் ஐரோப்பிய நாடுகளாக இருக்குது. அதிகமாக அமெரிக்கா தான் ஜான்சன் ஜான்சன் சொல்லுவாங்க, உலக புகழ்பெற்ற மருந்துகள் தயாரிக்கிறவங்க. அவங்க ஒரு நாளும் நோபல் பரிசு பெற நோபல் பரிசு பெறக்கூடியவருடைய கருத்தையெல்லாம் அவங்க பரிந்துரைக்கிறது இல்லை. குறிப்பாக வந்து அமெரிக்காவில் வந்து முக்கியமான ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கிற உணவை சாப்பிட்டோம்னா நோயே வராதுங்கிறார். அவர் பேர் ஃபெரிட் முராட். நைன்டீன் நைன்டி எயிட்டில் நைன்டீன் நைன்டி எயிட்டில் Nobel Prize winner for the medical மெடிக்கல் இன்வென்ஷன், இந்த மெடிக்கல் மருத்துவத்துறையில் கண்டுபிடிச்சதுக்காக அவர் தான் சொல்கிறாரு, கீரைகள் காய்கறிகள் கீரைகள் காய்கறி பழங்கள் இவையெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது உங்களுக்கு நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்குங்கிறாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, இயற்கையாகவே நமக்கு நை நைட்ரிக் ஆக்சைடு தனியாக நம்ம சாப்பிட முடியாது. நைட்ரிக் ஆக்சைடுங்கிற ஒரு பொடியவோ நைட்ரிக் ஆக்சைடு ஒரு கேஸையோ நம்ம சாப்பிட முடியாது. அது அணுவடிவாக போய் உடம்பை மாற்றிக்கொள்வதை. ஆகையினால தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, ஆகிய தான் நம்ம என்ன என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நாம் இந்த அன்னப்பாதையை தூய்மை செய்து நீங்கள் முன்னேற வேண்டும். ரொம்ப எளிமையானது. இப்போ காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். இப்போ நீட் தேர்வு எழுதுறீங்கிறீங்க. நீட் தேர்வு எழுதுறீங்க, நீங்கள் முப்பது லட்சம் பேர், இருபத்தி எட்டு லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அரசுக்கு ஒரு இரநூத்தி முந்நூற்றி தொண்ணூறு கோடி அரசுக்கு வருமானம் வருது. ஆனால் நீட் தேர்வு எழுதி நீங்கள் தேர்வு அடைந்தாலும் உங்களுக்கு வந்த நோயை நீங்கள் குணமாக்க முடியாது. ஏனால் பசிச்சுரப்பை என்கிற அந்த கொடிய விஷ நீரை யார் கட்டுப்படுத்தலையோ அவங்க மரணம் அடைவார்கள். ஆகையினால மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது, அறுவை சிகிச்சையினால் நோயை குணமாக்க முடியாது. அவன் செயற்கையாக நோய்வாய்ப்பட்டு இருந்துதான் தீர வேண்டும். இது பரிணாம அறிவியல் உண்மை. பரிணாம அறிவியல் உண்மையில நம்ம தூய்மை செய்தால் மட்டும்தான் நாம் நூறாண்டுகள் வாழ முடியும். இல்லை என்றால் வாழ முடியாது. எந்த வகையில் நம்ம தூய்மை செய்ய, அதிலிருந்து நம்ம தூய்மை செய்கிறோம். புற தூய்மை, அக தூய்மை. புற தூய்மை நீராமை அமையும், அக தூய்மையும் நீரால் அமையும். சரி, இது எப்படி செய்வது? நாம் வந்து நமக்கு நாமே மருத்துவராக மாறிக்கலாம். புரியுதுங்களா? நமக்கு பல்வேறு பன்னெண்டு வகையான அடுக்குகள் இருக்குது. நாம் அடிப்படையாக மேலோட்டமாக சில செய்திகள் தெரிஞ்சால் போதுமானது. அன்னப்பாதையை தூய்மை செய்து உடலை நடுநிலை பெற்ற உடலாக மாற்ற வேண்டும். அதற்கு தூய்மையான தண்ணீரும் சுத்தமான காற்று இருக்கிற பகுதியும் மருந்தடிக்காத கீரைகள் அல்லது காய்கறிகள் இது இருந்தால் போதுமானது. இதை வைத்துக்கொண்டு நன்கு சுத்தமாகி உடம்பு கரைச்சி எடுத்து மாதக்கணக்கில் தண்ணீரை மருந்தாக அருந்தி காய்கறியை வந்து சாப்பிட்டு பெருங்குடல் தூய்மை செய்து இப்படி மாதக்கணக்கில் கூடுதலுக்கு ஒரு ஆறு மாதம் இருக்கலாம். ஆக நான் ஒரு குறைந்த கட்டணம் வைத்திருக்கிறேன், புத்தகத்துக்கான ஒரு கட்டணம் வைத்திருக்கிறேன், ஆலோசனைக்கான ஒரு கட்டணம் வைத்திருக்கிறேன், செய்மிற்கான ஒரு கட்டணம். நீங்கள் ரெண்டு கோடி போட்டு நீட் தேர்வு எழுதி நீங்கள் தேர்வு செய்து காட்டலாம். குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் வச்சிருக்கேன். இந்த ரெண்டு லட்சம் கூட எப்படின்னு கேட்டீங்கன்னா பகுதி பகுதியாக நீங்கள் நன்கு முன்னேறிவிட்டு அந்த கட்டணம் கூட வராது, அதிகமான கட்டணம் வராது, பெரிய தொகை தேவையில்லை. ஆக அடிப்படையாக ஒரு பத்தில் ஒரு பாகம் முதல்ல அந்த ரெண்டு லட்சம்ங்கிற பத்தில் ஒரு பாகம், ரெண்டு பாகம், மூணு பாகம், நாலு பாகத்திலேயே கூட உங்கள் நோய் குணமாகிவிடும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறு ஏழுக்கெல்லாம் போகாது. ஆனால் மற்ற வெள்ளைக்கார மருத்துவத்தை படித்தால் பல கோடி செலவாகும், யாரும் ஆரோக்கியத்தை தர முடியாது. அது வியாபாரத்திற்காகத்தான் வருமே தவிர ஆரோக்கியத்துக்கு வரவே வராது. ஆகையினால் ஒரு கடுமையான நோயாளிகள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நைட்ரிக் ஆக்சைடு நிறைந்த காய்கறிகளும் தண்ணீரும் இருந்தால் போதுமான சுத்தம் செய்து விடலாம். சரி, எப்படி சுத்தம் செய்வது? காலையிலேருந்து மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. ஆறு மணிலேருந்து ஒரு ஒரு பத்து மணி மணிக்கு நீரை மருந்தாக அருந்திட்டு வாங்க. தண்ணீர் அருந்தும் பொழுது உடல் வந்து மஞ்சள், சிறுநீர் வந்து மஞ்சள், முதல் நாளே மஞ்சளாக மஞ்சளாக வெளியேறும். அதை நீங்கள் உணர்ந்துக்கலாம். ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு போல உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. சைவ உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. எந்த உணவு பழக்கம்னா இருக்கலாம், சைவ உணவு பழக்கம் எது வேணாவே இருக்கலாம், எந்த சைவ உணவாக வேணா இருக்கலாம். அதை அதை சாப்பிட்டு கொண்டு இந்த விஷத்தை இறக்கி விடுங்க. அதற்கப்புறம் நீரை மருந்து அருந்திட்டே போங்க சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும்.
அப்போ என்ன பண்ணீங்கன்னா நன்கு வேக வைத்த காய்கறிகள் நிறைய எடுத்து ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் சுத்தப்படுத்துங்க. இப்படி செய்கின்ற பொழுது உடல் வந்து சிறுநீர் மூலமாகவும் மலத்தின் மூலமாகவும் விஷம் வெளியேற்றே வரும். சிறுநீர் மஞ்சள் மஞ்சளாக போய் போய் விஷத்தை வெளியேற்றும். மலத்தின் மூலமாக மலம் வெளியேற்று இருக்கும். அப்போ மலச்சிக்கலும் வராது, சிறுநீர் அடைப்பும் இல்லை. இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக என்ன பண்ணுவீங்கன்னா இந்த பத்து மணிக்கு சாப்பிட்றது பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணி சாப்பிட்றது மாலையில் ஒரு மணி, அப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணி, இப்படியே செஞ்சு செஞ்சு பார்த்தா ஒரு நாலஞ்சு நாளே ஒரு மணி வரைக்கும் சௌகரியம் போல் நீட்டி நீட்டிக் கொள்ளுங்கள். ஒரு நாளும் நீங்கள் வந்து பட்டினி விடணும்னு அவசியமே கிடையாது. பட்டினி என்பது கிடையவே கிடையாது. ஏன்னா உடம்பு நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாற்றுறது, மின்சார சக்தி விண்ணிலிருந்து வரக்கூடிய, விண்ணிலிருந்து வரக்கூடிய, காற்றிலிருந்து வரக்கூடிய, சூரியனிலிருந்து வரக்கூடிய, அப்புறம் எரிமலை குழம்பிலிருந்து வரக்கூடிய, நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய அந்த காமா கதிர்கள் எல்லாம் ஆற்றலாக மாற்றிக்கொள்ளும். இது பரிணாமத்துடைய எச்சம். பரிணாமம் என்பது இயற்கையை படைத்தது. அதுக்கு தான் பகுத்தறிவு கொடுத்தது, அதுக்கு தான் மன வலிமை கொடுத்தது. அப்போ மன வலிமை இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. நோயற்ற வாழ்வு வாழுங்க. ஆகிய நூற்றி ஐம்பது நாள் இதை செஞ்சுட்டு வாங்க. சரிப்பா, படிப்படியாக உடல் எடை இழைந்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் உடல் எடை இழைக்காது நின்றுவிடும். அப்பொழுது இனப்பெருக்க தகுதிகளோடெல்லாம் மாறிவிடும். நீங்கள் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இனப்பெருக்கம் செய்கின்ற அளவுக்கு தகுதிகளோடெல்லாம் மாறிவிடும். பெண்களாக இருந்தாலும் நூறு ஆண்டு வாழ்கின்ற பெண்ணாக இருந்தாலும் இனப்பெருக்கம் செய்கின்ற தகுதியாக மாறிவிடும். இதுதான் இயற்கை முறை. இதை இயற்கை கண்டுபிடித்து கொடுத்தது. நல்ல வேளையாக தமிழ்நாட்டில் தான் இந்த மருத்துவம் இருக்கிறது, உலகத்தில் வேறு எங்கும் மருத்துவம் இல்லை. இதை கற்றுக்கிட்டோம்னா யாரும் போட்டிக்கு வர முடியாது. நியாயமான குறைந்த வருமானத்தை ஈட்டி நீங்கள் திருப்பி செலவு செய்கின்ற அளவுக்கு ஒரு சிறிய வருமானம் வந்து கொண்டிருக்கும். ஆக நமக்கு குறைந்த தேவை, குறைந்த வருமானம் இருந்தால் போதுமானது. பிறவி வருமானம் ஈட்டுவது என்பது பிறவி, அந்த குறைந்த வருமானம் இருந்தால் போதுமானது. நமக்கு மந்தபத்தி போய் ஆரோக்கியத்தை நோக்கி நகர்கின்ற பொழுது குறைந்த வருவாயில் வாழ கற்றுக்கொள்ளலாம். பிறகு அந்த வருவாயும் முறையாக செலவு செய்து நாம் இயற்கை மரணம் எய்த முடியும். இதுதான் இயற்கை வாழ்வு. இது நூற்றி ஐம்பது நாள் தேவைப்படுகிறது. ஒரு கட்டத்துக்கு மேல் உடல் உடல் எடை இளைக்காது இளைக்காது. In particular state in particular state the body does not go to loss of weight. A real body does not uh, like to reduce the weight. This is concept. Uh, you can you can consider you can you can um, you can consider this project for your improvement. This is possible to the long life. Uh, vitality does not depend directly and primarily upon food. Uh, can you understand uh, this? Please, uh, if any doubt, I am not Englishman. I cannot, I can't fluent English, but I can try to explain this uh, uh, technical for the English people, not uh, ordinary people. Uh, English people can understand uh, this uh, cleaning technology uh, for your uh, uh, health, health development and mental development and spiritual development. That's all. Thank you very much. நீங்கள் சந்தேகம் இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளலாம்.
நீங்கள் ஆலோசனை வகுப்பில் கலந்த பிறகு செய்முறையாக செய்து குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற்று நெடித்த காலம் வாழ வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நாளும் சாதாரண உணவினால் நீங்கள் வாழ வாழ முடியாது. நீங்கள் சாதாரண உணவினால் நீங்கள் விருப்பத்துக்கு வைத்துக் கொள்ள தவிர தினமும் ஆ- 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 சாதாரண உணவு சாப்பிடுவதனால் எந்த நன்மையும் வராது. குடும்பத்தார்கள் சிந்திக்க வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நூற்றி ஐம்பது நாள் தான் இல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. நூற்றி ஐம்பது நாள் அருமையை புரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.